நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மிக முக்கியமான தகவல் தான். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் முழுக்க முழுக்க பார்க்க இருக்கிறோம். முதல்ல உங்களுடைய தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எதுலையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவராக இருப்பீர்கள். உங்களுடைய ராசிநாதன் பார்த்தோன்னா குரு பகவான். குரு பகவானா வரனால எதுலையுமே அவசரப்படாம யோசிச்சு சிந்தித்து இருப்பவரா இருப்பீங்க. அதே சமயத்துல யாருக்கும் அடிமைத்தனமா இருக்கக்கூடாது, அந்த மாதிரி சிந்திக்கக்கூடியவரா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா அடர் மஞ்சள் நிறம். இந்த அடர் மஞ்சள் நிறத்தை நீங்க உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா டெய்லி லைஃப்ல சரி, இல்லை ஆடைகளா உபயோகப்படுத்துறீங்க, இந்த மாதிரிலாம் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தேடி வரும். அடுத்து உங்களுடைய வீட்டில் வந்து மஞ்சள் நிற பூந்தொட்டி, அதாவது செடிகள் அப்படிங்கிறத வளர்க்க ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பொன்னரளி, இந்த செடியை வாங்கி உங்களுடைய வீட்டு என்ட்ரன்ஸில் வச்சிங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உண்டு பண்ணி தரும். அதே சமயத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து உங்களுடைய ராசி லக்னத்துக்கு உரிய குறியீடு என்னன்றதை பார்ப்போம். உங்களுடைய அதாவது தனுசு ராசி லக்னக்காரர்களுடைய குறியீடு பார்த்தோம்னா பாதி மீன் அல் உடல், பாதி பெண்ணுடைய உடல், கடல் கன்னி இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி படம் தான் வந்து உங்களுடைய ராசியின் குறியீடு என்னன்றதை பார்ப்போம். வில்லேந்திய மனிதன் பாதி குதிரை உடலுடன், அடுத்து பாதி மனிதனின் உடலுடன் இருப்பாங்க. ஸோ இந்த சின்னம் தான் உங்களுடைய ராசியின் குறியீடு. இந்த குறியீடு இல்ல படத்தை வந்து உங்க வீட்டில் தாராளமாக உங்க பெட்ரூம்ல ஒரு பெரிய ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிங்கன்னா மிகப்பெரிய பலன், நற்பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். தொழில் செய்கிற இடத்துலையும் இந்த மனிதனுடைய படத்தை தாராளமாக மாற்றி வைக்கலாம். உங்களுக்கு அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.